Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அனைத்து தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசிடம் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அனைத்து தொழிலாளர் சங்கம் மற்றும் ஓய்வு பெற்ற அமைப்புகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்த போராட்டம். அழைத்து பேசு, அழைத்து பேசு.
ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பத்தொம்போது வேலைநிறுத்த அறிவிப்பு கொடுத்தோம். அது சம்மந்தமாக இப்போ தமிழ்நாடு அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ரெண்டு மூணு பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண முயற்சித்தது. பேச்சுவார்த்தையில் எந்த வித உடன்பாடும் எட்டப்படாத நிலையில் போக்குவரத்து தொழிலாளர் வேலை நிறுத்தம்
வழங்குது. இதெல்லாம் வழங்காமல் பேருந்தை கட்டி வச்சு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது தெரியலை. இது இதுவரையில் வந்து உங்கள் தொண்ணூறாயிரம் பேர் அந்த இதில் வந்து ஓய்வு பெற்று எந்த விதமான பலன் அகவலைப்படி பலனை இப்போ அடையலை. இதில் ஆறாயிரம் பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. பண பலன் வாங்காமல் இறந்தவங்க ஐயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.